நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உடைப்பேன்னாரு. அப்போ நான் தான் சொன்னேன், பானையை உடைக்கிறதுக்கு உனக்கு தைரியம் இருந்தால் உன் கொட்டையை நசிக்கிறோம்ப்பா அப்படின்னா, உன் கொட்டை அப்படின்னா மாங்கொட்டை. புருஷ மாதிரியோ இல்லை நம்ம மாமனார் மாதிரியோ வேறு வெறுப்பு அரசியலை பேசக்கூடாது. நம்ம ஒரு ஜனநாயக ரீதியான அரசியலை பேசினா தான் நம்ம வெற்றி பெற முடியும். இப்போ நம்ம தம்பி வெற்றி பெற்றிருக்கிறார், சொந்த தம்பிங்க கடலூரில் வெற்றி பெற்றிருக்கிறார், தம்பி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு நிச்சயமாக அந்த பெண்மகள் உணர்ந்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே இன்று அதிகாரத்தை வென்றிருக்கிறது. எந்த அதிகாரத்தை? தேர்தல் அதிகாரத்தை, தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு பாய்ச்சலாகவே நாங்கள் கருதுகிறோம்.
26ல் விசிகாவும் நாம் தமிழரும் என்ன சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அடுத்து அரசியலில்
எங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு வணக்கம். இன்று சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விசிகா போட்டியிட்ட இரண்டு தொகுதியிலுமே வெற்றி பெற்றிருக்கீங்க. இன்றைக்கு மாநில கட்சி அப்படின்ற அங்கீகாரத்தை விசிகா பெற்றிருக்கின்றது. எப்படி இருக்கு விசிகாவுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு நீண்ட கால ஒரு அரசியல் பயணம். எங்கள் தலைவர் தொடர்ந்து இந்த தேர்தல் அரசியலில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையான பல அவமானங்களையும் பல சிக்கல்களையும் பல சூழ்ச்சிகளையும் பல மிரட்டல்களையும் சந்தித்து இன்றைக்கி தேர்தலில் நாங்கள் அங்கீகாரம் அடைந்திருக்கிறோம். தேர்தல் அரசியல் 25 ஆண்டு காலம். ஆனால் சமூக விடுதலை அரசியலில் 40 ஆண்டு கால ஒரு பெரிய அனுபவம் உள்ள ஒரு மாபெரும் எங்கள் தலைவர். வெறும் தேர்தலுக்கான அந்த களத்தில் நிற்கிற தலைவர் மட்டுமல்ல, சமூகம் சார்ந்த எந்த பிரச்சனை எங்கு உருவானாலும் முதன் முதலில் அங்கு சென்று குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தலைவர். அந்த வகையில் எங்கள் தலைவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, எங்கள் தலைவருடைய உண்மைக்கு கிடைத்த வெற்றி, இன்னும் சொல்ல போனால் எங்கள் தலைவருடைய அந்த உரிமை, ஆனால் அவர் கிளைம் பண்ணலாம். ஒரு தலைவன் ஒரு மக்களுக்காக பாடுபடும் பொழுது அதை அந்த மக்கள் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு பெரிய சிறப்பு. எங்கள் தலைவருடைய முழக்கம் 2010 வச்சார். விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு என்று பிரகடனப்படுத்திய அந்த காலகட்டத்தில் அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்பதுதான் அந்த படிநிலை, பரிணாம வளர்ச்சி. அமைப்பாய் எங்களை நாங்கள் திரட்டிட்ட மக்களை, ஆனால் நாங்கள் அங்கீகாரம் அடையாமலே நீண்ட காலமாக இருந்தோம். கடந்த தேர்தல் கூட நாங்கள் அடைந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் நின்றிருந்தார். ஆகையால் அங்கு அடைய முடியவில்லை. அதற்கு முன்னாலே நம்ம சொல்லப்போனால் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் அங்கீகாரம் அடைந்திருக்க முடியும். எங்கள் தலைவர் முதன் முதலில் வெற்றி பெற்றார் அல்லவா எம்பியாக. அப்பொழுது அதே விழுப்புரத்தில் சாமிநாதன் என்ற ஒரு அதாவது நீதி அரசர் இருந்தார். அவர் வெறும் 1000 ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுவிட்டார். ஆனால் அவர் அந்த நேரத்தில் எங்கள் சின்னத்தில் நின்றார். அந்த காலத்தில் அவர் ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால் கட்சி அப்பே அங்கீகாரம் அடைந்திருக்கும். சட்டமன்றத்தில் கூட நாங்கள் நின்றதே வந்து 6 தொகுதி தான். ஒருவேளை அப்பொழுது 7 தொகுதி நின்று 7 தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாலும் நாங்கள் அப்பயே அங்கீகாரம் அடைந்திருப்போம். அப்போ ஒரு நீண்ட கால அந்த அரசியல் பயணத்தில் நாங்கள் இப்பொழுது முதல் முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தை என்று அங்கீகாரம் அடைந்திருக்கிறது என்றால் இது வந்து உண்மையிலேயே வந்து இந்த நேரத்தில் அனைத்து இதற்காக உழைத்த தோழர்களுக்கும் இதற்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் இன்னும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் எனது நன்றியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞர் அணியின் சார்பாக நன்றியை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் thirumavalavan வந்து 3000 சில்லற வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி பெற்றிருந்தார். இப்போ வந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. உங்களுடைய பொதுச் செயலாளருமே வந்து 70,000-மும் அதுக்கு மேற்பட்ட வாக்குகள் வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ கடந்த முறை வந்து இதே கூட்டணி தனி சின்னம், இந்த முறை பார்த்தீங்கன்னா இதே கூட்டணி தனி சின்னம். இந்த வேறுபாடு எப்படி பார்க்குறீங்க? இந்த வேறுபாடு அரசு.
இது மகத்தான ஒரு வெற்றி தான்.
ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் ஓட்டு எண்ணும்பொழுது நான் அங்கே இருந்தேன். ரொம்ப பதட்டமான ஒரு சூழ்நிலை. இரவு, அதாவது உலகத்தில் இருக்கின்ற, இந்திய உலகத்தில் இருக்கின்ற அனைத்து எம்பிகளுக்கும் அறிவிக்கப்பட்டு விட்டது. எங்கள் தலைவருக்கு மட்டும் அறிவிக்காமலே இருந்தது.
ம். ம்.
அவ்வளவு நெருக்கடி. ஏறக்குறைய அவரை வந்து தோத்துட்டார் அப்படின்னு அறிவிப்பதற்கான சதி திட்டங்களையும் போட்டார்கள்.
ம்.
யார்? மாநில அரசும் இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற மத்திய அரசுமே சேர்ந்து சதி போட்டார்கள். அந்த காலத்தில் அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்தார்கள்.
ம்.
அப்போ அதையெல்லாம் எதிர்த்து தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். ஆனால் இப்போ ரொம்ப சாதாரணமே அடித்தாச்சு. காலையிலே வந்து அந்த வெற்றியுடைய முகம் தெரிந்து விட்டது. நேற்று கூட காலையில் நான் ஒரு 11 மணிக்கு எஃப்எம்மில் பேசும்பொழுது எங்கள் உறுதியான வெற்றி எங்களுக்கு உறுதி அப்படின்றதை நான் பிரகடனப்படுத்தி விட்டேன்.
ம்.
அதே போல் எங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைத்திருக்கிறது.
ம்.
அந்த 1 லட்சம் ஓட்டு என்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சிறப்பு.
இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நின்னது, சிதம்பரத்தில் பாஜக நின்னது. அன்புமணி அவர்களும் annamalai அவர்களும் ரொம்ப தீவிரமாக உங்களை எதிர்த்து பேசினாங்க. உங்கள் பானையை உடைப்பேன், அப்படி உடைக்க தானே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. பேசின ரெண்டு கட்சிகளுமே இன்னைக்கு ஒரு இடத்துல கூட வின் பண்ணல. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதாவது என்றைக்குமே தேர்தல் அரசியலை வந்து எங்கள் தலைவர்கிட்ட இவங்கெல்லாம் கற்றுக்கிறணும்.
ம்.
நீங்கள் சொன்ன அந்த முக்கியமான ஆட்கள்லாம் எங்கள் தலைவர் வந்து கருத்தை சொல்லுவார், எங்கள்கிட்ட சொல்லுவார், பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம், யாரையும் பழிக்கும் இழிக்கும் பழக்கம் தவிர்ப்போம் அப்படின்னு தலைவருடைய கொள்கை.
ம்.
அமைப்பாய் தொடரும் புத்தகத்தில் இருக்கிற கொள்கை. உரிய இடமறிந்து உரையாடல் வேண்டும், வீணில் உளறிடும் வெறும் பேச்சை தவிர்த்திட வேண்டும்.
ம்.
இன்னைக்கு பாருங்களேன், அந்த ஆள் வந்து, அந்த ஆள்னு சொல்ல கூட தப்பு, பாவம், வந்து சிதம்பரம் நின்றுக்கிட்டு நான் வந்து உங்கள் பானையை உடைக்க தானே வந்திருக்கிறேன் அப்படின்னாரு.
ம்.
சரிங்களா? கடைசியில் இப்போ வந்து நசுக்கப்பட்டது எது? நான் கூட சொன்னேன், அவருடைய சொல்லாடலுக்காக நம்ம சொன்ன, இல்லைன்னா நம்ம அவ்வளவு கீழ்த்தரமாக நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள் அல்ல. அவர் என்ன சொன்னார்? பானையை உடைப்பேன்னாரு. அப்போ நான் தான் சொன்னேன், பானையை உடைக்கிறதுக்கு உனக்கு தைரியம் இருந்தால் உன் கொட்டையை நசிக்கிறோம்ப்பா அப்படின்னா, உன் கொட்டை அப்படின்னா மாங்கொட்டை, அவங்களுடைய சின்னம். அந்த இதுக்காக நம்ம அவர் சொன்னதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இல்லை நாம் அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் இல்லை. சரிங்களா? எங்கள் தலைவர் அப்படி தான் வளர்த்துருக்காரு. பேசுவதில் கூட ஒரு ஜனநாயகம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. அந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் பாருங்கள், இயற்கை, பிரபஞ்சம், உழைப்பு எப்படி அமைந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பானையை உடைக்க வந்தோம்னு சொன்ன வந்தவங்களுக்கு அங்கே பிஜேபி டெபாசிட் போயிடுச்சு. திரும்பி அவங்களுக்கு எங்கள் தலைவரை எதிர்த்து நின்று அந்த அம்மாவுக்கு டெபாசிட் போச்சு. இரண்டாவது இடத்திற்கு வந்தது யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இருந்தது. அது மாதிரி வந்து என்றைக்குமே யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது, யாரையும் வந்து இழிவாக பேசக்கூடாது. இப்போ நீ உடைப்பா அப்படின்னு சொன்ன, நாங்களும் மேற்கொண்டு பிரச்சனை பண்ணியிருந்தோம்னா அது பெரிய கலவரமாக பூமியாக இருக்கும்ல. எங்கள் அதில் உடன்பாடு இல்லை. இன்னைக்கு கூட பாருங்கள், அவங்க மகள், அவங்க மனைவி நினைக்கிறேன், அவங்க வந்து நல்லாத்தான் ஒரு ஃபஸ்ட்டு 2-3 ரவுண்ட்லலாம் லீடிங்காக தான் வந்தாங்க. எங்கள் நான் இதை சொல்கிறேன், சௌமியா அன்புமணி அவங்க மனைவி, அவங்க கூட நல்லா ஓரளவுக்கு சிறப்பாகவே வந்தாங்க.
சௌமியா அன்புமணி.
உண்மையிலே இந்த தருணத்தில் வந்து அந்த அம்மையாரை கூட நான் பாராட்டுகிறேன். அதே எங்கள் பண்பு எப்படின்னா, அவங்க வந்து தோற்ற பிறகு அவங்க பத்திரிகையாளர் சந்தித்து பண்பாக பேசுகிறாங்க. எனக்காக ஓட்டு போட்டவர்களுக்கெல்லாம் நன்றி, நான் எப்படி ஜெயிக்கலான்னு பார்த்தேன், ஜெயிக்க முடியலை, அப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா இன்னும் உழைக்கணும்னு எனக்கு தெரியுது அப்படின்னு அவங்க சொல்ல வர்றாங்க. இப்போ அந்த பெண்மகள் புரிந்திருப்பார். எப்படின்னா நம்ம புருஷ மாதிரியோ இல்லை நம்ம மாமனார் மாதிரியோ வேறு வெறுப்பு அரசியலை பேசக்கூடாது. நம்ம ஒரு ஜனநாயக ரீதியான அரசியலை பேசினா தான் நம்ம வெற்றி பெற முடியும். இப்போ நம்ம தம்பி வெற்றி பெற்றிருக்கிறார், சொந்த தம்பிங்க கடலூரில் வெற்றி பெற்றிருக்கிறார், தம்பி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு நிச்சயமாக அந்த பெண்மகள் உணர்ந்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இப்போ அவங்க பொண்ணுகள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, அவங்களாம் ரொம்ப பக்குவமாக தான் பேசினாங்க. ஆனால் இந்த எண்ணம் வந்து அவங்க அப்பாவுக்கு இல்லை, அவங்க தாத்தாவுக்கு இல்லை. இது ரொம்ப நுட்பமான நான் சொல்கிறது, அவங்களுக்கு நிச்சயமாக புரியும் நினைக்கிறேன். நான் பாராட்டுறேன் அவங்கள. யாருமே தோற்று போன பிறகு வந்து மக்கள் மேலே கோவப்படுவாங்க, உங்களுக்கு புரியுதா? அவங்க கோவப்படல, நான் இன்னும் நிறையா உழைக்கணும்னு எனக்கு மக்கள் சொல்கிறாங்க. அப்போ அதில் என்ன அர்த்தம் அடங்கியிருக்கிறது என்றால், நாம் சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடாது, சாதி ரீதியாக யாரையும் இழிவாக பேசக்கூடாது. அப்போ எங்களை ஒரு சாதாரண நினச்சேன்னா அவங்க அப்பா வந்து பேசியிருக்கிறாரு, அதாவது அவர் கணவன் வந்து பேசியிருக்கிறாரு, நான் பானை உடைக்கதான் வந்திருக்கேன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு வம்பு கெடுக்கிற மாதிரிங்க. ஆனால் நாங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தோம். எங்கள் தலைவர் வந்து நீங்கள் பொறுமையை வந்து நீங்கள் இருக்க வேண்டும், நீங்கள் அவங்க பானையை உடைக்கிறே அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து உங்கள் தொலைக்காட்சி தான், உங்கள் சேனலில் நீங்கள் போய் கொட்டையை நசுக்கிறா அப்படின்னு நீங்கள் பேசுனது வந்து தப்புன்னா எங்கள் தலைவருங்க என்னை கூப்பிட்டு நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாதுங்க, அதை வந்து உங்கள் உழைப்பில் காட்டுங்க, பிரச்சாரத்தில் காட்டுங்க, தேர்தல் பிரச்சாரத்தை காட்டி அவங்கள கூட வெற்றி பெற செய்யுங்க. அதுதான் திருப்பி அடித்தல். திருப்பி அடித்தல் என்பது வார்த்தையில் அவர்கள்தான் அறிவில்லாமல் பக்குவம் இல்லாமல் கலவரத்தை தூண்டுவதற்காக நாங்கள் பானை உடைப்போம் என்று சொல்லும் பொழுது நீங்களும் திருப்பி வந்து அவருடைய மாம்பழ கொட்டை நசுக்குவோம் என்று சொல்வது ஒரு சரியல்ல.
அப்போ நீ என்ன செய்யணும்னா ஜனநாயக ரீதியாக ஓட்டு அதிகமாக வாங்கி காட்டணும் அப்படின்னா அதை நாங்கள் இப்போ நிரூபித்து இருக்கிறோம்.
ம். இப்போ நீங்கள் கொட்டையை நசுக்கிட்டீங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா?
இல்லை, நாங்கள் அப்படி சொல்லலை.
ம்.
அதை வந்து சில பேர் வந்து அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் இல்லைங்க.
ம்.
இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிறோங்க. இன்னைக்கு இந்திய அளவில் வந்து இன்னைக்கு ஒரு தலித் அமைப்பு இன்னைக்கு வந்து 2 இடத்திற்கு வெற்றி பெற்று அங்கீகாரம் அடைந்து விட்டோம் என்றால் இனி பாருங்க எங்கள் பாய்ச்சலை சொல்கிறேன்ல.
ம்.
இப்போ மாயாவதி அம்மாள் இரும்பு பெண்மகள் ஒரு காலகட்டத்தில் இந்த இந்தியாவிலேயே ஒரு மாபெரும் ஒரு தலைவியாக வந்தால் புரட்சி அம்பேத்கருடைய கருத்துக்களையும் கன்ஷிராம் கேள்விப்பட்டிருக்கல, மாபெரும் போராளி, அவர் கருத்துக்களை உள்வாங்கி களமாடியவள், எதிராளிகளை வந்து விரட்டி விரட்டி அடித்து விரட்டியவள், அவ்வளோ பெரிய ஆள், 1க்கு 4 முறை சிஎமாக இருந்த பெண்மகள். இன்னைக்கு அவங்க ஒரு சீட்டு கூட வரலங்க, ஒரு சீட்டு கூட வரல.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் அங்கே இருக்கிற ஆர்மி, பீம் ஆர்மி என்று எண்ணுகிறேன், அதோடைய தலைவர் சந்திரசேகர் ஆசாத் தானே அவர் பேர், சந்திரசேகர் ஆசாத், அவர் வந்து சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
சந்திரசேகர் ஆசாத். ஆசாத். ம். ம்.
அப்போ அங்கே வந்து மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு கருத்தை உங்கள் தொலைக்காட்சிக்கு நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ம்.
என்னன்னா, அந்த அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேசம் தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு சப்போர்ட்டாக இன்னைக்கு வந்திருக்குது. என்னன்னா, அங்கே தலித்து மக்கள், நல்லா கேட்டுக்க, நான் சொல்கிற ரெக்கார்டுங்க, இன்னைக்கு பல தொலைக்காட்சிகள் விவாதிக்கப்பட்டிருக்குது, ஆங்கில தொலைக்காட்சிகள் இன்னும் பிபிசிலாம் விவாதித்து சொல்லுகிறார்கள், அங்கே தலித்து ஓட்டுக்கள் அப்படியே இந்தியா கூட்டணிக்கு விழுந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த இந்தியா கூட்டணியில் அவங்க வந்து புரட்சி அம்பேத்கர் சட்டத்தை நாங்கள் பாதுகாப்பதற்காகத்தான் ஒரு போரை அறிவித்திருக்கிறோம் என்று ராகுல் காந்தி சொல்லுகிறார். அப்போ அவர் புரட்சி அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தலுக்கு வருகிறார் அப்படின்னு அப்படியே ஓட்டு விழுந்திருக்குங்க
ம்.
இந்தியா கூட்டணிக்கு. உங்களுக்கு அது ஒன்று தெரியுமா, ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடத்துலயே வரல.
ஆமாம், அந்த இடத்துலயே பாஜக நிப்பாட்டல.
ஜெயிச்சது யாரு தெரியுமில்ல, ஒரு தலித் சமாஜ்வாதி பார்ட்டி நிப்பாட்டியது ஒரு தலித்த, அதான் வரலாறு.
சமாஜ்வாடி. ம்.
எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்க. அப்போ ராமர் அவங்களுக்கு வந்து பாதுகாக்கல, அவரை ராமருக்கு கோயில் கட்டினாங்க, ராமர் அவரை கைவிட்டு விட்டார். ஏன்னா உண்மையில ராமர் ஒருத்தர் இருந்தால் அவர் என்ன நினைப்பாருன்னா, என்ன நம்ம பேரை சொல்லி இப்படி ஏமாத்துறாங்களே, இதெல்லாம் நியாயமா?
ம். ம். ம்.
அவர் அந்த காலத்தில் கன்னுலாம் இல்லை, அவர்கிட்ட இருக்கிறது வில்லு தான், வில்லு எடுத்துட்டு வாயில நேராக விட்டுருப்பார்.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி விட்டு வில்ல விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாருங்களேன், டோட்டல் காலிங்க. இப்போ கூடலாம் வந்து 400 சீட்டுனாங்க.
ம். ம்.
இப்போ ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க, என்னடா ஒன்றுமே பண்ண முடியலையே. ஏன்னா அவரால் மந்திரி சபையில் கூட்டணி மந்திரி சபையெல்லாம் அமைக்கிறதுக்கு அவர் விரும்ப மாட்டார்.
ம்.
இருந்தாலும் அதுக்கு என்னமோ சதி வேலையை நடந்துக்கிட்டு இருக்கும் பாருங்க, பெரிய குதிரை பேராமெல்லாம் நடந்து கொண்டிருப்பதாக செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது வேற பிரச்சனை. இந்த தருணத்தில் என்ன சொல்கிறேன்னா, ஊபியில் வெற்றி பெற்றதற்கு, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு தலித் ஓட்டுகள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதை போலவே தமிழகத்தில் 40க்கும் 40 வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள், தலித் ஓட்டுக்கள் அப்படியே போயிருக்குங்க.
ம். ம்.
நாடும் நமதே 40 நமதே என்று தளபதி அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு 40 கிடைத்திருக்கிறது என்றால் முக்கியமான பங்கு விடுதலை சிறுத்தையுடைய உழைப்பு. நீங்க நினைக்கக்கூடாது 2 இடத்துல நாங்கள் நின்றுருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. 38 இடத்துலையும் எங்கள் ஓட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு.
ம்.
அதான் எவ்வளோ பெரிய வெற்றி. ஆனால் கிளைம் பண்ணுறேன் அந்த நேரத்தில் கிளைம் பண்ணி கொள்ளுகிறோம்.
ம். இப்போ நீங்கள் என்னதான் இந்தியா கூட்டணி வந்து நிறைய இடங்கள் வின் பண்ணிருக்கு, ஒரு பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை காங்கிரஸ் பெறப்போகுது. தமிழ்நாட்டில் 40க்கு 40மே திமுக தலைமையிலான கூட்டணி தான். இப்போ நீங்கள் 2 சீட் வின் பண்ணிட்டீங்க. ஆனாலுமே கூட மறுபடியுமாக பாஜகவுடைய ஆட்சி தவிர்க்க முடியாது. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, அது வந்து இவர்கள் இந்திய கூட்டணியை சார்ந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் கடினமாக உழைத்திருக்க வேண்டும். அதை நான் தருணத்தில் பதிவு செய்கிறேன்.
ம்.
இப்போ தமிழகத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரே கூட்டணியாக நின்றோம்.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்களா, திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் எங்களுக்கு கூட பயங்கர சிக்கலை.
ம்.
நாங்கள் 4 சீட்டு கேட்டு 3 சீட்டை வாங்கி எப்படியாவது நின்றலாம் பார்த்தோம். அப்போ கூட அவங்க கொடுக்கல, 2 சீட்டு தான் கொடுத்தாங்க. நாங்கள் வெளியில் போகலை, போயிருந்தோம் அது வேறு கதை, அது வேறு ஸ்டோரியாக இருக்குது.
ம்.
நாங்கள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நின்று ஒற்றுமையாக இருந்தோம். அதுக்காக சொல்ல வரேன், வெற்றி பெற்று விட்டோம். இந்த சகிப்புத்தன்மை, இந்த ஒரு ஜனநாயக எண்ணம் இந்தியா கூட்டில் இருக்கிற மற்ற தலைவர்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கேரளாவில் பாருங்கள், கம்யூனிஸ்ட்டு இந்தியா கூட்டில் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எதிர்த்து நின்றாங்களா?
ஆமாம்.
அது ஒரு மைனஸ் பாயிண்டா? அதே மாதிரி இதில் பாருங்கள், எங்கள் வெஸ்ட் பெங்காலில் அதே நடந்துச்சா? ஆம் ஆத்மி வந்துச்சா?
ம்.
இதை மட்டும் அவங்க கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து, கவனமாக இருந்து, ஒரு யதார்த்தமான ஒரு அந்த சூழ்நிலையை புரிந்து, நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்கள் இந்தியா கூட்டணிக்கு இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று ஒருவேளை அறிவித்திருந்திருந்தால் நிச்சயமாக பிஜேபி இப்படி 240 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
மக்கள் எதிர்த்துட்டாங்க, மக்கள் யாரும் ஏற்றுக்கிறலைங்க. அதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு உத்தரப்பிரதேஷ்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக தலித்து மக்களும் சிறுபான்மை மக்களும் மோடிக்கு எதிர்ப்பாக ஓட்டு போட்டு இருக்கிறார்கள்.
ம்.
இன்னைக்கு மோடி வாங்கின ஓட்டு வந்து தலித்து அல்லாதவர்கள் ஓட்டு, சிறுபான்மையர் அல்லாதவர்கள் ஓட்டு.
ம். ம். இல்லை, அதை நீங்கள் இப்படி பாருங்க. நீங்கள் இந்தியா கூட்டணி பெற்ற மொத்த தொகுதியை விட பாஜக அதிகமான தொகுதியில் வின் பண்ணிருக்கு, தனிப்பெரும்பான்மை கட்சியா.
இல்லை, அவங்க நின்றதே தனிப்பெரும் நிறைய இடத்துல நின்றாங்க. இது நின்றதே வந்து இது குறைச்சி தான் நின்றுச்சு.
ம்.
காங்கிரஸ் வந்து நின்ற தொகுதியிலே மிக குறைவான தொகுதி தான்.
ம். ம்.
ஆனால் அதிகமான தொகுதி நின்றாங்க, அதில் வெற்றி பெற்று விட்டார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
பட் அவங்க என்ன சொன்னாங்க, 400ன்னாங்களேங்க, 400 தொகுதின்னு சொன்னாங்க.
சரி, இப்போ நான் என்ன ம். ம்.
எல்லாம் உங்களை மாதிரி வந்து இந்த சோசியல் மீடியா இல்லை, எல்லாம் பெரிய பெரிய பத்திரிக்கை, பெரிய பெரிய டிவிலாம் என்ன சொன்னாங்க, இவங்க 380 வந்துருவாங்கன்னு ஒரே மாதிரி அடிச்சு விட்டாங்க.
ம்.
இந்தியா கூட்டணியே வந்து 150 தாண்டாதுன்னாங்க. இன்னைக்கு என்ன அது 240, அப்புறம் 236 இன்னும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, கரெக்டாக.
36. ம். ம்.
அதனால் 236.
ம்.
அப்போ இவ்வளவுக்கு சிறப்புகளாக இது வந்திருக்குன்னா அது பாராட்டுக்குரிய விஷயம் தானே.
ம். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணது விசிகா உட்பட நிறைய வட மாநிலங்களும் இந்த பிரச்சாரத்தை காங்கிரஸ் முன்னெடுத்தது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து திருத்தணும் அப்படின்னா வந்து 3ல் 2 பங்கு ஆதரவு வந்து தேவை.
அந்த ஒரு மெஜாரிட்டி இப்போதைக்கு பாஜகவுக்கு இல்லாமல் இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் வந்து பாதுகாக்கப்படும் நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த தருணத்தில் வந்து நான் வந்து ரொம்ப நுட்பமான ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
இது வரைக்கும் யாருமே பேசாத கருத்து, எங்கேயுமே விவாதத்துக்கு வராத கருத்து. நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
எப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு
ம்.
இந்தியாவுடைய அந்த சுதந்திரத்திற்கு பாடுபட்ட காங்கிரஸ், ஏனைய கட்சிகள், அப்பயே வந்து RSS இருந்துச்சு இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில். அப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியா வந்து இந்து ராஷ்டிரியமாகவே அறிவிக்கணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
எப்போ வந்து பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சு போயிருச்சோ அப்பயே முடிவு பண்ணி இந்தியா வந்து இந்து நாடு தான் அறிவிக்கணும், ஏன்னா இந்த இந்துக்கள் இங்கே அதிகமாக இருக்கான்னு திட்டம் போட்டாங்க. அந்த காலகட்டத்தில் ஒற்றை மனிதனாக இருந்து இது வந்து இந்து நாடு அல்லடா, இது ஒரு பௌத்த நாடு, பௌத்த நாடுன்னு சொல்ல முடியாது, அதுக்காக தான் அது ஜனநாயக நாடுன்றாங்க.
ம். ம். ம்.
பௌத்தம் என்றால் ஜனநாயகம், ஜனநாயகம் என்றால் பௌத்தம்.
ம்.
அப்படி உருவாக்கியது யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம்.
இந்திய தேசிய கொடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மேல் நானே பேசியிருக்கிறேன். தேசிய கொடியில் தம்ம சக்கரம், அசோக சக்கரம் உருவாக்கியது யார்?
தம்ம சக்கரம் இருக்கும். ம். அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
ம்.
ஆனால் அதே இடத்துல வந்து அதில் வந்து காந்தி வந்து ராட்டனம் போடுறதுக்கு ஆசைப்பட்டாராம்.
ஆமாம்.
திலகர் வந்து ஓம் இல்லை சுஸ்திக்கு வைக்க ஆசைப்பட்டாங்களாம். அப்போ அதெல்லாம் உடைச்சி ஒற்றை மனிதன் ஏன் உருவாக்குனார்னா, இந்தியா வந்து ஒரு புண்ணிய பூமி, உலகத்துக்கு பல தத்துவங்களை சொன்ன பூமி, பகவான் புத்தர் பிறந்த பூமி, அது மாதிரி இந்த ஜனநாயகம் இங்கே திளைக்கணும் அப்படின்றதே அவரோட ஆசை.
ம். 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 ம்.
அவர் எதிர்த்து அன்னைக்கு தோற்று போயிட்டாங்க.
ம்.
யார் இந்த சங்கி பயலுக தோற்று போயிட்டாங்க.
ம்.
100 ஆண்டு இப்போ ஆக போது RSS உருவாகி, அவங்க அந்த காலத்துல இந்த திட்டம் தான். இது வந்து இந்திய சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க ஆசை இது இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக எப்படியாவது அறிவிக்கணும் அப்படின்றத திட்டம்.
ம்.
ஆனால் இப்பையும் கூட அம்பேத்கர் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை யார் எதிர்த்தாலும் மண்ணை கவ்வுவார்கள் என்பது நிகழ்காலத்தில் நடந்தேறி இருக்கிறது.
இல்லை, அதை நான் கேட்குறேன். இப்போ அரசியலமைப்பு சட்டம் வந்து பாதுகாக்கப்படும் நினைக்கிறீங்களா?
உறுதியாக உறுதியாக இன்றைக்கு வந்து வெற்றி பெற்றது.
இப்போ
நீ இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று நினைக்க வேண்டாம்.
இல்லை, நான் ஒரு
புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனை, சித்தாந்தம், அவருடைய அரசியலமைப்பு சட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது.
இப்போ நான் உதாரணத்துக்கு கூட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்றது கொண்டு வந்ததே அம்பேத்கருடைய பார்வையில் அது ரொம்ப தவறானது, அதனால தமிழகம் எதிர்க்கணும், விசிக எதிர்க்கிறீங்க. ஆனால் காங்கிரஸ் அதில் உடன்படுறாங்க. அப்போ இது போன்ற திருத்தங்கள்லாம் கொண்டு வரும்பொழுது காங்கிரஸ் ஆதரிப்பாங்க தானே? அவங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இப்போ அதுதான் இப்போ பெரிய ஜனநாயகத்தில் நடந்திருக்குது. ஜனநாயக பண்பே இப்போதான் உருவாகி இருக்கிறது.
ம்.
யாரும் தனிப்பட்ட முறையில் பெரும்பான்மையாக வெற்றி பெறவில்லை.
ம். ம்.
பல பேர் சேர்ந்து ஒரு கூட்டாகத்தான் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற்றிருக்கிறார். ஒருவேளை கூட்டணி மந்திரி சபை தான் அமையும் யாராக இருந்தாலும். ஒருவேளை அவர்கள் அமைய முடியவில்லை என்றால், அப்போது சொன்னல 240 வரும், 270 வரும்னா சில பேர் எங்களுக்கு இந்தியா கூட்டணி கூட வரலாம், எங்கேருந்து அங்கேருந்து கூட வரலாம்.
அங்கிருந்து. ம்.
அப்போ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பன்முகத்தன்மை வரும் பொழுது அங்கே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படும்.
ம். ம்.
அதனால் நீ எந்த காரணத்தில் இங்கே புரட்சி அம்பேத்கர் அந்த காலத்துலையும் ஜெயிச்சவன் இல்லைங்க.
நிகழ்காலத்திலும் ஜெயிச்சவர் இல்லைங்க. அவ்வளோ பெரிய மாபெரும் தலைவருங்க. அதான் கருத்து.
நிறைவான கேள்வி. இப்போ நீங்களும் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாம் தமிழரும் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இதை எப்படி விசிகா எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களை விட அதிகம்
ஏன்னா அவர் நம்ம தோழர் தானே, அவரும் எங்கள்கிட்ட கற்று கொண்டு சென்ற ஒரு மாணவர் தானே எங்கள் தலைவரிடமிருந்து. அவரே சொன்னதானே, நான் தமிழ் தேசியத்தை மேதகு பிரபாகரனும் எழுச்சி தமிழும் தான் கற்றிருக்கிறேன். அப்போ ஒரு தமிழ் தேசிய கொள்கை உள்ள ஒரு கட்சி அரசியல் அங்கீகாரம் அடைகிறது என்றால் உண்மையிலே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், தொடர்ந்து மென்மேலும் உயர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
அவங்க 8.20, நீங்கள் வந்து 2 விழுக்காடு வாக்கு சதவீதம். இதை எப்படி பார்க்குறீங்க?
சிறப்பு தான்.
ம்.
ரெண்டுமே ஒரே உத்தியில். அதாவது ஒரு கட்சி அங்கீகாரம் அடைய வேண்டும் என்றால் அங்கு 8 விழுக்காடுக்கு மேலே பல தொகுதி நின்று வாங்க வேண்டும் அப்படின்றது ஒரு ஆப்ஷன்.
ம். ஆமாம்.
அதற்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆப்ஷன் என்ன, குறைந்தது 7 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற வேண்டும்.
2.
அப்படி இல்லை என்றால் அதற்கு முன்னால் 2 எம்பி வெற்றி பெற வேண்டும். அந்த 2 எம்பியை நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், அவர்கள் 8 விழுக்காடுக்கு மேல் வாங்கிவிட்டார்கள். ஆக மொத்தம் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய கட்சிகள் 2 கட்சிகளுமே இன்று அதிகாரத்தை வென்றிருக்கிறது. எந்த அதிகாரத்தை? தேர்தல் அதிகாரத்தை, தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு பாய்ச்சலாகவே நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ 26ல் விசிகாவும் நாம் தமிழரும் என்ன சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அடுத்து அரசியலில், தேர்தல் அரசியலில் என்ன நடக்கும் என்று சொல்வதற்கு அவ்வளவுக்கு எனக்கு அறிவு இல்லை.
ம்.
கரெக்டுங்களா? அந்த காலகட்டத்தில் எதுவும் நடக்கலாம், மக்கள் நலன் சார்ந்து, மக்களுக்காக.
ம்.
அதை நம்ம இப்பயே ஒரு யூகமான எதையும் சொல்ல முடியாது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.